வாழ்க வளமுடன். ஒரு நாலஞ்சு மாசமாக நம்ம வந்து நியூயார்க் பற்றி ட்ரம்ப் ஞாபகப்படுத்திகிட்டே இருந்தார். எதுனா சொஹரான் மம்தானின்னு ஒருத்தர் கேண்டிடேட்டாக நிற்கிறார். அவர் வந்து டெமோக்ராட்டிக் நிற்கிறாரு. நம்ம எப்போ பார்த்தாலும் அவர் வந்து ட்ரம்ப்பை திட்டிகிட்டே இருப்பார். அவருக்கும் ட்ரம்ப்புக்கும் சுத்தமாக ஆகாது. அப்போது அதே மாதிரி இந்த சொஹ்ரான் மம்தானி பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து ஆக்சுவலாக வந்து அவங்க அப்பா வந்து பாம்பேயில் பிறந்தார். ஒரு குஜராத்தி முஸ்லீம் ஃபேமிலி அவங்க. அங்கேருந்து அவங்க வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸே பிறந்துட்டார். அப்போ அவர் வந்து அவங்க வந்து உகாண்டாக்கு போயிடுறாங்க. உகாண்டாக்கு போயிட்டு அங்கேருந்து அங்கே அங்கேருந்து நமக்கு இடியமின் பற்றி நிறைய பேர் க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து ஒரு ஆட்டோக்ராட்டிக் லீடர், சர்வாதிகாரி. கொஞ்ச நாள் அங்கெல்லாம் இருந்து அவர் படி இருந்து நல்லா வர்றாரு, அமெரிக்காலாம் போய் படிச்சுட்டு வர்றாரு. ஆனால் இந்த இடியமின்னால அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்காரங்களாம் ஊருட்டு போங்கன்னு சொன்னோன்னா அவர் யூகேக்கு வர்றாரு, திரும்பவும் உகாண்டா வர்றாரு அப்படின்னு போய் கடைசியாக வந்து யூஎஸில் செட்டில் ஆகுறாரு. அப்போ தான் நம்ம மீரா நய்யர்ன்ட்டு ஒரு பஞ்சாபி ஹிந்து ஃபேமிலியிலேருந்து, அவங்க அப்பா வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், பெரிய படித்த குடும்பம். அவங்க வந்து ஒரு ஃபிலிம் டைரக்டரு. அவங்க வந்து ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. பார்த்து உகாண்டாவில் கல்யாணம் பண்ணிவிட்டு அங்கே தான் வந்து சொஹ்ரான் மம்தானி பிறக்கிறாங்க. ஒரு சின்ன வயசுலேயே அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் யூஎஸ் வந்துடுறாங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா வந்து அங்கே செட்டில் ஆகுறாங்க. செட்டில் ஆகி அங்கேயே அவர் படிக்கிறாரு. படிச்சுட்டு அப்போ வந்து எலெக்ஷனில் நிற்கிறார், நியூயார்க் எலெக்ஷனில் நிற்கிறாரு. இருந்து ஜெயிச்சிட்டார். நம்மெல்லாம் அதுதான் பார்த்துட்ருப்போம். அந்த ஏன் நம்ம யார் ஜெயிச்சா நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, ஒரு நம்ம இந்தியன் ஒரிஜினில் பிறந்தவர். அதை விட எனக்கு அந்த அவரோட விக்டரி ஸ்பீச், ஒருத்தர் ஜெயிச்சுட்டா அவங்க பேசுவாங்க கடைசியாக முதல் முதல்ல அந்த ஜெயிச்சதை பற்றி பேசுவாங்க. பேசும்போது அந்த ஒரு மியூசிக் வரும் பாருங்க, கடைசியாக முடிக்கும் போது தூமச்சாலே தூமச்சாலே இந்த பாட்டு ரொம்ப ஹிட் சாங். நீங்கள் வேணால் க யூடியூப்பில் பாருங்கள், இல்லைன்னா ஜியோ மியூசிக்கில் கேட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கே ஆடணும்னு தோணும். ரொம்ப நாள் கழித்து அந்த பாட்டு கேட்டேன். அந்த பாட்டு தான் நான் இந்த ஸ்பீச் எழுதுறதுக்கே இன்ஸ்பயர் ஆச்சு. கண்டிப்பாக அவங்க அம்மா ஒரு சினிமா டைரக்டரு, கண்டிப்பாக அவங்க தான் பையன்கிட்ட டே இதை போடுறா சாமி சூப்பராக இருக்கும், நமக்கு அமெரிக்கன்ஸுக்கும் சூப்பராக இருக்கும், பாகிஸ்தானிஸு எல்லா சவுத்தி நம்ம அரப் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த தூமச்சாலை பாட்டு. அவங்க எல்லா எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. Of course Americans, U S English people கூட யூஸ் இன்ட்ரெஸ்டாக டான்ஸ் ஆடி இருப்பாங்க.
அந்த மியூசிக் கேட்கும் போதே ஒரு ஃபுல் அப்படியே எனக்கு அப்படியே கூஸ் பிம்பிள்ஸ் அந்த மாதிரி இருந்தது. என்னடா நம்ம ஊர்க்காரன் பாரு அங்கே போய் மேயர் ஆயிட்டான், நம்ம சின்ன பையன் ஜெயிச்சிட்டானேன்னு ஒரு சந்தோஷம். ஆனால் அவர் அவங்க அம்மா வந்து still I think she is following Hin Hinduism. ஆனால் அவங்க அப்பா வந்து முஸ்லீம். அவர் வந்து பெருமையாக சொல்கிறார், நான் வந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. போத் மீரா நாயர், ஆனால் நம்ம மம்தானியோட அம்மாவும் சரி, நம்ம வேன் ஹுசைன் உஷா வேன்ஸ்னு இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஹிந்துயிசம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. பட் அவங்க குழந்தைங்களை வந்து அவங்க அப்பாக்களோட ரிலீஜியம் அடாப்ட் பண்ண விட்டுட்டாங்க, அந்த வழியில் வளர்த்திட்டு இருக்காங்க. மெயின் பிரச்சனை இப்போ என்ன தெரியுங்களா, அந்த சொஹ்ரான் வந்து வெரி குட், அவரோட ஸ்பீச்செல்லாம் கேட்டால் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஆனால் அவரோட மெயின் இது என்ன தெரியுங்களா, அவரை உலகத்தையே அட்ராக்ட் பண்ணது என்ன தெரியுமா, அவரோட ஸ்பீச்சில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெஞ்சமின் நெதன்யாகு வந்து இஸ்ரேல் பிரஸ் பிரைம் பிரசிடென்ட்டு தலைவர், அவரையும் மோடி மோடியையும் நான் வந்து நியூயார்க்குள்ள அவங்க கால் எடுத்து வச்சாங்கன்னா அவங்க வார் கிரிமினல்ஸ் சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவேன்னு சொல்கிறார். அவருக்கு மோடியை சுத்தமாகவே பிடிக்காது. அவர் வந்து எப்போவுமே மோடி கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். அதனால ஆனால் ஒன்று பாருங்க, அவரோட ஸ்பீச் நான் கேட்கும் போதெல்லாம் அவர் மோடி மாதிரியே அவர் பேசுகிறார். மோடியோட மோடி வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்கா இருந்ததா அவரோட வாழ்க்கையை ஆரம்பித்தார். ஆனால் மம்தானியும் பார்த்தீங்கன்னா சொஹ்ரான், அதான் சொஹ்ரானை பார்த்தீங்கன்னா அவரும் அப்படிதான் மோடி மாதிரியே அப்படியே சவுண்டை மேலே தூக்குறது குறைக்கிறது, அப்படியே இந்த ஸ்பீச் மோடி பேசினாலும் நல்லா பேசுவாங்க. அதே மாதிரி இவரும் மோடியோட டிட்டோ காப்பி இங்கிலீஷில் பேசுகிற மாதிரி இருந்தது. எப்படி ஜனங்களை அந்த சபை சபையறிந்து பேசணும்னு சொல்கிற மாதிரி அதெல்லாம் நல்லா பேசுகிறாரு. அவரோட பாடி லாங்குவேஜ் பார்த்தாலும் மோடி மாதிரியே கொஞ்சம் இருக்கிற மாதிரி தோணுச்சு. என்ன ட்ரெஸ்ஸு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் மோடியை வந்து சுத்தமாக திட்டிகிட்டே இருப்பார். ஏன்னா அது வந்து திட்டினா தான் அங்கே ஓட்டு வந்து விழுகும், சரிங்களா? ஆமாம், அவரும் இல்லாமல் கொஞ்சம் மோடி வந்தோட ஹிந்துவை தான் அவருக்கு பிடிக்காது, ஹிந்து மதம் இந்து மதம்னு சொல்கிறாங்கன்ட்டு அவர் பிடிக்காதுன்னு சொல்கிறாரு. அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, மோடி வந்து குஜராத்தில் முஸ்லீம்ஸ் எல்லாம் கொன்னுட்டாரு அப்படி இப்படின்னெல்லாம். ஆமாம், அங்கே பிரச்சனை வந்துச்சு, ட்ரெயினில் போகும்போது நிறைய ஹிந்துஸை கொன்னாங்க, அதே டயத்தில் அதுக்கு கோவத்தில் நிறைய முஸ்லீம்ஸையும் கொன்னுட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க ஒரு பிரச்சனை நடந்தது, நிறைய பேர் ஹிந்துஸும் இறந்துட்டாங்க, முஸ்லீம்ஸும் இறந்துட்டாங்க. ஆனால் இவர் சொல்கிறது பார்த்தா ஒரு ஒரு பரம்பரையே கொன்ன மாதிரி சொல்கிறாரு. பட் அவர் கண்டிப்பாக அவரை வந்து நம்ம குஜராத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், அவரை வர இன்வைட் பண்ணணும். நம்ம கவர்மெண்ட்டு இன்வைட் பண்ணி வந்து குஜராத்தை பாருங்கப்பா எப்படி இருக்குது, முஸ்லீம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், நீங்கள் உங்கள் அம்மா உங்கள் அப்பாவோட ஊர் இது அப்படின்னு சொல்லி காட்டணும்னு தோணுது. தெரியாது நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுதோ தெரியாது. பட் அவரோட அந்த பாடி ஸ்டைலு, அவர் இந்த கேம்பெயின் பண்ணுறது, பிரச்சாரம் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படியே மோடியை டிட்டோ காப்பி அடிச்ச மாதிரியே இருந்தது. ஆனால் இது வந்து என்ன தெரியுங்களா, மோடி இப்போ பிஜேபி இருக்குது இல்லைங்களா, எப்படி காங்கிரஸ்ல இருந்து பிஜேபி ஆட்சி பிடிச்சதுன்னா அவங்க வந்து ஒரு ஹோப், ஒரு எதிர்பார்ப்பு கொடுத்தாங்க. நான் இங்க இது பண்ணுவான் அது பண்ணுவான் இதை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம ராகுலுக்கும் மோடிக்கு என்ன வித்தியாசம்னா, ராகுல் எப்போ பார்த்தாலும் குறைகளே சொல்லிட்டு இருப்பார். அது சரியில்லை, இது சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை. நீங்க ஆட்சிக்கு வந்தா என்ன கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்கப்பா. அது சொல்லவே இல்லை. ஹோப், ஒரு எதிர்பார்ப்பு கொடுக்கணும் இல்லையா? நம்ம வாழ்க்கை யாரா, இந்த பாட்டு சொல்லுவாங்களே, ராஜ் ராம ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. அது மாதிரி நம்ம வாழ்க்கை யார் ஆண்டாலும் நம்ம ஒழுக்கமாக நல்லா ஹார்ட் ஒர்க்கிங்காக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அப்படியே தான் போகும். பெரிய வித்தியாசமெல்லாம் வராது. பால் ஓடும் பால் பாலாரோடும் எல்லாம் சொல்கிறதெல்லாம் அது நடக்காது. பட் ஏதோ ஒரு ஹோப் கொடுக்கணும். தலைவர்கள் வந்து ஒரு ஹோ எதிர்பார்ப்பு, நீ இப்படி இருந்தால் இப்படி நல்லா இருந்த, நமக்கு இதெல்லாம் செய்யலாம் அதெல்லாம் செய்யலாம் நல்லா சொல்லணும். அது கூட அதே மாதிரி தான் நம்ம சொஹரானும் எப்படி மோடி காங்கிரஸ்ல இருந்து பிஜேபி ஆட்சியை பிடிச்சி ஸ்டில் now அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாருன்னா ஒரு எதிர்பார்ப்பு கொடுக்குறார். அதே மாதிரி சொஹரானும் அதே தான் டிட்டோ ஹோப் கொடுத்துருக்காரு. யாருக்கு? நம்ம ஜனங்களுக்கு ஹோப் கொடுத்து என்ன சொல்றாரு, நம்ம வந்து ஹோப் ஃபார் the best. அது மெயினாக நம்ம தமிழ்நாடு இந்தியாவோட அப்படியே காப்பி அடிச்சிட்டார். என்ன, பெண்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக பஸ்ஸில் போகலாம், ஸ்கூல் நல்லா சாப்பாடு கொடுக்குறோம், அப்படி எல்லாம் நடு கீழ்மட்ட ஜனங்கள் நடுத்தட்டு மக்கள் எப்படி அட்ராக்ட் பண்ணுமோ அது மாதிரி அட்ராக்ட் பண்ணிக்கிறார். கண்டிப்பாக அவர் Indian man who took all the policies from India, especially Tamil Nadu like states, and அங்கே போய் பிரச்சாரம் பண்ணி அவர் ஜெயிச்சிட்டார். இப்போ நாங்கள் வந்து ஃப்ரீ பஸ்ஸில் தான் போகிறோம் தமிழ்நாட்டில். நாங்களும் ஸ்டாலின் பஸ்ஸுன்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி அந்த மாதிரி ஃப்ரீ பஸ்ஸில் போகிறது அதெல்லாம் வந்து யார் கொடுத்தா நம்ம தமிழ்நாடு இந்தியாவிலேருந்து கொண்டு போய் காப்பி அடிச்சுட்டு அவர் அப்படியே இப்போ அவரோட இதில் சொல்லி அவர் ஜெயிச்சிட்டார். அதே அவர் வந்து கடைசி அந்த ஸ்பீச் கொடுக்கும்போது ஜவஹர்லால் நேரு கோட் பண்ணி ட்ரைஸ்ட் டெஸ்டினி அப்படின்னா ஒரு சேஞ்ச், ஒரு ஒரு கஷ்டப்பட்டு நம்ம ஒரு பழைய ரெஜிம் பிரிட்டிஷ் ரெஜிம்லேருந்து இந்தியன் ரெஜிமுக்கு மாறும். அந்த ஸ்பீச் வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்பீச்சு. அதில் வந்து சொல்லுவாங்க, ஒரு பழசுலேருந்து புதுசுக்கு போகிறோம், கஷ்டப்பட்டு நம்ம ஒரு ரெஜிம் சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ரெஜிம் சேஞ்ச் ஆகும்போது என்ன சொல்கிறாங்க, அதே மாதிரி தான் மோடி சொன்னார். என்ன சொன்னார்? காங்கிரஸோட கடும் பெரிய மோசமான ஆட்சியிலேருந்து பிஜேபி வந்து அப்படியே பெரிய இது கொடுக்க போகிறோம், அதை கொடுக்க போகிறோம்னு நல்லா சொன்னார். அதே மாதிரி தான் சோஹ்ரான் என்ன சொல்கிறாரு, ட்ரம்ப் மாதிரி கெட்டவங்க இருக்காங்க, நம்ம வந்து அதுலேருந்து அப்படியே கொண்டு வந்து புதுசாக நம்ம ஒரு பெரிய ஆட்சி, நல்ல ஆட்சி கொண்டு வர போகிறேன் நியூயார்க்குக்கு. அப்புறம் வெளிநாட்டுக்காரங்க தான் ஜாஸ்தி நியூயார்க்கில், வெளிநாட்டிலேருந்து வந்து செட்டில் ஆனவங்க. ஆக்சுவலாக பார்த்தா அமெரிக்காவே வெளியூர்லேருந்து பார்த்தா ரெட் இண்டியன்ஸுக்கு தான் அந்த அமெரிக்கா சொந்தம், மற்றபடி எல்லாமே ஃபா வெளிநாட்டிலேருந்து வந்து செட்டில் ஆனவங்க தான். பட் இப்போது வந்து சொல்கிறது இந்த வெள்ளக்க வெள்ளைக்காரங்க தான் ட்ரம்ப் ஒயிட் ஸ்கின் பீப்புள்னு நினைக்கிறேன். அதை ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணி அவர் சொல்கிறாரு, மற்றவங்கெல்லாம் ஊர் விட்டு போங்க, நீங்கள்லாம் வந்து அகதி பொழைக்க வந்து எங்கள் வேலையெல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சொஹரான் வந்து அப்படி இல்லை, இங்கே வந்து இருக்கிறவங்க அத்தனை பேருமே அமெரிக்காவோட ஜனங்கன்னு சொல்லிட்டு அவர் ஓட்டு கேட்கறதுனால தான் அவர் நல்ல மெஜாரிட்டியில் நல்லா ஜெயிச்சிருக்காரு. சொஹரானோட அப்பா வந்து ஒரு குஜராத்தி. குஜராத்திஸ் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம அம்பானி அதானி எல்லாம் குஜராத்திஸ் தான். அவங்கெல்லாம் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க தெரியும். அந்த ஸ்மார்ட்னஸ் இருக்கும் கண்டிப்பாக. அந்த ஜெனட்டிக்ஸ் கண்டிப்பாக அப்பா கிட்ட இருந்து அந்த குஜு குஜராத்தி ஜீன்ஸ் வந்திருக்கும். அதே டயத்தில் பஞ்சாபிஸ் பற்றி தெரியும், வெரி ஹார்ட் ஒர்க்கிங், நேர்மையானவங்க, ச பத்து பைசா ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் காசு. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபிஸ் எல்லாம் சும்மா இலவசம் யாருக்கிட்டையும் பைசாவும் வாங்க மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க, ரொம்ப நேர்மையானவங்களா இருப்பாங்க பஞ்சாபிஸு. இந்துஸ் ஆகட்டும் சிக்ஸ் ஆகட்டும் யாராக இருந்தாலும் பொதுவாக பஞ்சாபிஸ் வந்து ஹார்ட் ஒர்க்கிங்காக இருப்பாங்க. அந்த ஜீன்ஸு இவருக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக அவர் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். மாற்றத்தை கொண்டு வந்து நியூயார்க் நம்ம இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்துவார். ஏன்னா அவர் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறது நம்ம இந்தியா பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் பண்ணி தான் அதை ஃபாலோ பண்ணுறாரு. கண்டிப்பாக அமெரிக்காவும் நல்லாவும். ஏன்னா அமெரிக்காவில் நியூயார்க்லலாம் பார்த்தா நம்ம ட்ரம்ப்போட ஊரே நியூயார்க் தான். அப்போது லண்டன் மேயர் வந்து ஒரு முஸ்லீம்ங்கிறதுனால அவர் இது வரைக்கும் லண்டன் மேயருக்கு அந்த ஊருக்குள்ளேயே போனதில்லை. இனி அவரோட ஊர் வந்து நியூயார்க்கு. இனி நியூயார்க் வரமாட்டேன்னு சொல்லுவாரான்னு தெரியல, பட் வருவார் கண்டிப்பாக. அவர் ஊரே அதுதானே, அதுதான் நியூயார்க்கோட அமெரிக்காவோட பிஸ்னஸ் சிட்டினா நியூயார்க் தான். அது கண்டிப்பாக வந்துடுவார். பட் எப்படி இனி போகுதுன்னு தெரியல. பட் அஃப்கோர்ஸ் சொஹ்ரான் வந்து ஹோப் கொடுத்துருக்காரு. ஹோப்புனால கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா கடவுளுங்கிறதே ஒரு கண ஹோப் தானே. காட் is hope. இருக்குதா கடவுள் இருக்குதான்னு இல்லையான்னு தெரியாது. பட் மோடியும் சரி சொஹ்ரானும் சரி ஜனங்களுக்கு ஹோப் கொடுத்துருக்காங்க. கடவுள் இருக்காரு, நீங்கள் நாங்கள் இது பண்ணுவோம் அது பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. சரி, congratulation Zohran, we are proud of you என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.